ஹலோ தமிழா, இது உங்கள் அபிமான samsudeenmedia வழங்கும் yenneathaannadakkuangea நிகழ்ச்சி. நான் உங்கள் அன்பு தோழன் விஜய் முகமது சம்சுதீன். என்னைக்கும் நம்ம முக்கியமான விஷயத்தோட தான் உங்களை சந்திப்போம்ல, இன்னைக்கு கூட அப்படிதான்.
எங்க எங்க கொஞ்சம் நான் பாக்குறேன்,
மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி கோவிலுக்கு மாலை அணிந்து போகும் பக்தர்கள் ஆடி பாடிக்கிட்டு போறதும்,
எப்படி இருந்தது?
அருவருக்கத்தக்க சில சினிமா பாடல்களுக்கு நடனமாடி செல்வதும் ரொம்ப வேதனை அளிப்பதாக இருக்கு அப்படின்னு சோசியல் மீடியால பலர் தங்களுடைய கருத்தை தெரிவித்து வருகிறார். இதை பத்தி நம்ம இன்னைக்கு பேச போறோம் வீடியோல. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்ம சேனலை இதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்கன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி கோவில். இந்த கோவிலினுடைய சிறப்பு அம்சமே என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது ஒரு சித்தர் பீடம். ஆமா, அதுவும் சுயம்பு வடிவிலான ஒரு சித்தர் பீடம். 1966ல அடிச்ச ஒரு புயல்ல ஒரு வேப்ப மரம் சரிஞ்சு விழுந்து அந்த வேப்ப மரத்தின் அடியில் ஒரு சுயம்பு ஒன்று தென்பட்டதாகவும் தெரிய வருகிறது. அதற்கு பக்கத்திலே புற்று ஒன்று இருந்திருக்கு. அந்த புயல்ல அதுவும் சேதம் அடைஞ்சிருக்கு. இப்படியெல்லாம் இருந்த நிலையில அந்த இடத்துல திரு பங்காரு அவர்களினுடைய தந்தையார் அங்க வந்துட்டு ஒரு தென்னங்கீற்றை வச்சு ஒரு இடத்தை உருவாக்கி அந்த இடத்துல தன் மகனை அமர்த்தி அங்க வச்சு பூஜை செய்ய வைக்கிறார். அங்கிருந்துதான் மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி கோவிலினுடைய ஆரம்பம் துவங்குகிறது. இன்னைக்கு ஒரு சாதாரண சென்னைக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய மேல்மருவத்தூர் அப்படிங்கிற ஒரு ஊர்ல கோவில் அமைச்சு அதிலிருந்து பக்தர்களை கூட்டி இன்னைக்கு இந்த கோவிலினுடைய பிரான்ச்சை பார்த்தீங்கன்னா பல இடங்கள்ல இருக்கு. பொதுவாக ஒரு கோவில்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா வேற ஊர்ல வேற கோவில்கள் இருக்கும், பேர்கள் வித்தியாசமா இருக்கலாம், ஒரே மாதிரி இருக்கலாம். ஆனா மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி கோவில் அப்படின்னு நீங்க சென்னையில பார்க்கலாம், இல்ல வேற இடங்களுக்கு நீங்க போகும்போதே பார்க்கலாம், சிங்கப்பூர்ல வரைக்கும் நீங்க பார்க்கலாம். அப்படின்னா இந்த கோவிலினுடைய பிரான்ச்சைஸ்ன்னு சொல்லப்படக்கூடிய மற்ற கோவில்கள், கிளை கோவில்கள் பல இடங்கள்ல இருக்கு. இந்த அளவிற்கு வளர்ச்சி எங்கிருந்து வந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, பல கோவில்கள் ஆகம விதிப்படி தான் நடக்கும். இங்க அப்படி கிடையவே கிடையாது. தமிழ் முறையில தான் வந்து பாத்தீங்கன்னா பெரும்பாலும் இங்க வந்துட்டு மந்திரம் ஓதப்படுகிறது. பெண்களை பூசாரியா இருக்கிறது தான் இங்க ஒரு பெரிய ஹைலைட். அதுவும் பாத்தீங்கன்னா பல கோவில்களுக்கு யார் வருவாங்க அப்படின்னா ஆண்கள் தான் மாலை அணிந்து வருவாங்க. ஆனா பெண்கள் இங்க வந்துட்டு மாலை அணிஞ்சு வராங்க. அதுவும் ஐயப்பனுக்கு மாலை அணிந்த அனைவரையும் நம்ம என்னன்னு கூப்பிடுவோம், சாமி சாமின்னு கூப்பிடுவோம். அதே மாதிரியே மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி கோவிலுக்கு மாலை அணிந்து வரவங்களை எப்படி கூப்பிடுறாங்கன்னா சக்தி அப்படின்னு கூப்பிடுறாங்க. அது மட்டும் இல்லாம இங்க பெண்களை சக்தி என்றுதான் அழைக்கிறாங்க. பெண் சக்தியின் உருவமானவள் அப்படின்னு சொல்லி பெருமிதப்படுத்தும் நிகழ்வும் இந்த கோவில்ல உண்டு. அப்படி பார்க்கையில இப்படி வழக்கத்துக்கு மாறாக மற்ற கோவிலுக்கு மாறாக இந்த கோவிலினுடைய விதி இருப்பதனாலே இந்த கோவிலின் மீது மற்றவர்களுக்கும் நம்பிக்கையும் மரியாதையும் அதிகம் அதிகம் வந்தது. மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி கோவிலை நீங்க பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 21 சித்தர்களினுடைய ஜீவ சமாதியா விளங்குது. அந்த 21 சித்தர்கள்ல அதிகப்படியானவர்கள் பெண் சித்தராகவும், அந்த பெண் சித்தர்கள் ஆண் சித்தர்கள் அனைவருக்கும் அந்த 21 பேருக்குமே ஆதியாக விளங்கியதே இந்த ஆதிபராசக்தி தான் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால பெண்களை முன்னிறுத்தியே இந்த கோவில் விளங்குகிறது. இன்னும் கொஞ்சம் சொல்ல போனீங்கன்னா பெண்கள் வந்துட்டு பூஜை செய்து தரக்கூடிய கோவில்கள் எல்லாம் எங்க இருக்கு அப்படிங்கறது மாதிரி தான் எனக்கு இருக்கு. ஆனா இவ்வளவு பிரம்மாண்டமான ஒரு கோவில் இத்தனை வருடங்களை கடந்து வந்துட்டு இருக்கு. கிட்டத்தட்ட 50 வருடங்களை கடந்தும் கூட இன்னும் அதனுடைய விதிகள் எதுவுமே மாற்றப்படவில்லை. அப்படியே தான் செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. தைப்பூச ஜோதி விழாவா ஒரு நிகழ்வு ஒன்று இருக்கு. அந்த நிகழ்வுக்கு எல்லாருமே வந்துட்டு மாலை அணிஞ்சு வருவது வழக்கம். அப்படி மாலை அணிந்து வருபவர்களினுடைய எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரிச்சு வரும். அது மட்டும் இல்ல, வெளிநாடுகளில் இருந்தும் வெளி மாநிலங்களில் இருந்தும் கூட இந்த கோவிலுக்கு மாலை அணிந்து வராங்க. சோ ஆதிபராசக்தி கோவிலுக்கு வரக்கூடிய பக்தர்களை, மாலை அணிந்த பக்தர்களை பார்க்கும் பொழுது சக்தி சக்தி என்று கூப்பிடுவது வழக்கம். சோ இப்படி வெளியூரிலிருந்தோ வெளி இடங்களிலிருந்தோ வெளி மாநிலங்களிலிருந்தோ வந்து செல்கின்ற பக்தர்கள் சினிமா பாடல்களுக்கு நடனமாடி வருவதும் ரொம்ப, அதுவும் டிரைவர் அம்மா டிரைவரு, ஓம் சக்தி டிரைவரோ, பஸ் அம்மா பஸ், ஓம் சக்தி பஸ்ஸோ, விளையாட்டுத்தனமான விஷயங்களாகவே இருக்கு. இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப குழந்தைத்தன்மையா இருக்கிறாங்களா இல்லை எப்படின்னு எனக்கு தெரியல. அதுல பாத்தீங்கன்னா மலை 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 மருத மலை மல்லே மருத மலைன்னு மும்தாஜ் பாட்டுகள்லாம் டான்ஸ் ஆடிக்கிட்டு வரதெல்லாம் பார்க்கும்போது நம்மளே மீறி சிரிப்பு வந்தாலும் கூட மனசுக்குள்ள ஆத்திரம் தான் அதிகமாகுது. கடவுளை எப்படி நீங்க பாக்குறீங்க? கடவுளை கல்லா பாக்குறீங்களா, மனுஷனா பாக்குறீங்களா, இல்ல தெய்வீக உணர்வோடு பாக்குறீங்களா? மதங்களுக்கு அப்பாற்பட்டு கடவுள் அப்படிங்கிற ஒரு கொள்கையை நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அதுக்குன்னு ஒரு மரியாதை இருக்கு. அந்த மரியாதையை பேண வேண்டிய கடமை நமக்கு இருக்கு. அந்த கடமையை விட்டுட்டு இப்படியெல்லாம் பண்றது நியாயமா? மற்ற மத வழிபாட்டு தலங்களுக்கு பெண்கள் மாதவிடாய் காலத்துல போகக்கூடாது. ஆனா இந்த விஷயம் நம்ம மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி கோவிலுக்கு விதிவிலக்கு. இப்படியெல்லாம் பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கும் பட்சத்துல நீங்க இப்படிப்பட்ட பாடல்களுக்கெல்லாம் ஆடி வரும்போது நாத்திகவாதிகள்லாம் இருக்காங்க இல்லையா, இன்னொன்னு மற்ற மதத்தவர்கள்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்க வாயில ஒரு பொடி சீனி அள்ளி போட்ட மாதிரி ஆகி போயிருது. இதெல்லாம் தவறு இல்லையா? கொஞ்சமாச்சும் நம்ம புரிஞ்சுக்கிட்டு நடக்கணும். கடவுளுக்காக நம்ம மாலை போடுறோம் அப்படின்னா என்ன மாதிரியான எண்ணத்திற்காக இருக்கும்? குடும்பத்துல 1000 பிரச்சனைகள் இருக்கலாம், இன்னும் நம்ம நல்லா இருக்கணுங்கிற நல்ல எண்ணத்துக்காக இருக்கலாம். பல பேருக்கு திருமணமே ஆகல, திருமணமாகியும் குழந்தை இல்லை, குழந்தை இருந்தும் அந்த குழந்தைகளுக்கு ஏதோ ஒரு குறை, இப்படி ஏகப்பட்ட கவலைகள், வீடு இல்லை, நல்ல மன நிம்மதி இல்லை, பணம் இருந்தும் வாழ்க்கை இல்லை, இப்படி ஏகப்பட்ட பேர் தன்னுடைய ஆசை நிறைவேறணும், தன்னுடைய வேண்டுதல் நிறைவேறணும்னு பல பேர் வேண்டிக்கிட்டு தான் கோவிலுக்கு வராங்க. இப்படி பல பேர் வேண்டிக்கிட்டு தான் மாலையும் போடுறாங்க. அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி நடனங்களும் இந்த மாதிரி பாடல்களுக்கு நீங்க பண்ணுகின்ற ரீல்ஸுகளோ சோசியல் மீடியாக்களை பரவும் பொழுது மனசுக்கு ரொம்ப வேதனை அளிக்கிறது. இந்த இடத்துல இன்னொரு விஷயம் சொல்ல போனா, iyappan சாமிக்கு ஒரு தனி யூனிக்னஸ் இருக்கு, உண்டா இல்லையா? அவருக்கு மாலை போடும் போது மட்டும் சுத்தபத்தமா இருக்கட்டும், மற்ற விஷயங்களா இருக்கட்டும், ரொம்ப கண்ணியமா இருக்கணும். அது உண்மையா இல்லையா? இன்னைக்கு சோசியல் மீடியால இந்த டிக்டாக், ஜிம்முக்கு போறவங்க எல்லாம் நிறைய பேர் ரீல்ஸ் எல்லாம் பண்றாங்க இல்லையா, நிறைய பேர் ரீல்ஸ் எல்லாம் பண்றாங்க இல்லையா? அவங்கள என்ன பண்றாங்கன்னா, பொதுவாக வந்துட்டு பக்தர்கள் வந்துட்டு தேகத்துல வந்துட்டு உடை போட மாட்டாங்க. மாலை அணிஞ்சிட்டாங்கன்னா உடை போடுறது இல்லை. அப்படி உடை போடாத இடத்துல அந்த மாலை மட்டும் இருக்கு. பொதுவாக வந்துட்டு ஒரு ஜிம்முக்கு போகும்போது அந்த மாலையெல்லாம் போடும்போது அது ஒரு பார்க்க ஒரு கவர்ச்சியா தான் இருக்கும். பெண்களையே பார்க்காதவர். இப்ப கூட நிறைய சபரிமலை பிரச்சனை எல்லாம் போயிட்டு இருக்கு இல்லையா? சபரிமலையில ஏகப்பட்ட பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு. பெண்கள் ஏன் போகக்கூடாது அப்படின்னு ஒருத்தங்க கேட்டுட்டு இருக்காங்க, ஏன் போகணும் அப்படின்னு இன்னொருத்தங்க கேட்டுட்டு இருக்காங்க. இந்த பிரச்சனையெல்லாம் போயிட்டு இருக்கு. ஆனா எதற்காகனா அவர் பிரம்மச்சாரிய விரதத்துல இருக்காரு, அவருக்குன்னு ஒரு கண்ணியம் இருக்கு. அந்த கண்ணியத்தை காப்பாற்றுவதற்காக, அதாவது வயது வருவதற்கு முன்பும் முதியவர்களும் போகலாம் அப்படிங்கிற மாதிரியான விதிமுறைகள் தான் பெண்களுக்கு இருக்கு. இப்படி பெண்கள் விஷயத்துல ரொம்ப கண்ணியமாக இருக்கக்கூடிய ஒரு கோவில் அப்படின்னா அது சபரிமலை iyappan கோவில் தான். அதே மாதிரி iyappan விஷயத்துல பார்க்கும்போது பெண்கள் அப்படின்னா ஒரு கண்ணியத்தை கடைபிடிக்கணுங்கிறது மட்டும் சத்தியம். அப்படி இருக்கும்போது அவருக்கே நீங்க மாலை அணிஞ்சு போறீங்க. ஆனா சோசியல் மீடியாக்கள்ல உங்களுடைய மார்பழக காட்டி ரொம்ப வித்தியாசமா, என்ன சொல்றது, நீங்க பார்த்தா மாலை போட்ட மாதிரி எனக்கு தெரியல. கொஞ்சம் கடைபிடிக்கணுங்க. இஸ்லாமியர்களும் கூட விரதம் இருக்கிறாங்க, 30 நாட்கள் நோன்புல விரதம் இருக்காங்க. எங்கேயாவது அவங்களுடைய ஆட்டப்பாட்டத்தை நீங்க பார்த்திருக்க முடியுமா? கிடையவே கிடையாது. கடவுளை வணங்கக்கூடிய விதம்னு ஒண்ணு இருக்கு.
நல்ல விஷயத்தை எங்கிருந்து வேணாலும் நம்ம கத்துக்கலாம். கெட்ட விஷயத்தை எவரை பார்த்து வேண்டும் என்றாலும் நீங்கள் திருத்திக் கொள்ளலாம். நீங்க திருத்திக்க வேணுங்கிறது தான் என்னுடைய ஆசையும் கூட. கடவுளை வணங்குவதற்கு மாலை போட்டிருக்கீங்க, கண்ணியத்தை கடைபிடிங்க. ரீல்ஸ் போடுறேன் அப்படி இப்படின்னு ஒரு சில பேர் சுத்திட்டு இருக்காங்க. கண்டென்ட் கிடைக்கலன்னு சொல்லிட்டு மாலை போடுறாங்க. மாலை போட்டா அது ஒரு கண்டென்ட் ஆயிருது. காலையில பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் எந்திரிச்சிட்டேன், குளிச்சுட்டேன். ஏன் நீ குளிச்சதுனால உலகமே குளிச்சிட போதா? இந்த பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் சாப்பிட போறேன். எதுல சாப்பிட போறேன் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், என்ன சாப்பிட்றேன் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். பொறுமையா கேளுங்க, எனக்கு டென்ஷன் வந்துடும். இதெல்லாம் தவறு. கடவுளுக்கே இது கோபம் வரும். இப்படி எல்லாம் பண்ணக்கூடாது. கண்டென்ட் கிடைக்கிறதுக்காக மாலை போடுறது, மாலை போட்டுட்டு உடம்பு அப்படி அப்படி அந்த ட்ரெஸ் இல்லாத நின்று இப்படி இப்படி எல்லாம் காட்டி பெண்களுக்கு மத்தியில தன் உடல் அழகை காட்டுவது, இதெல்லாம் தவறு. மாலை போட்டீங்க அப்படின்னா நீங்கெல்லாம் ரீல்ஸ்ல வந்து நடிக்கிறதே தவறு. இதெல்லாம் கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்க. நீயும் நானும் சட்டை இல்லாம நிக்கிறது வேறங்க. மாலை அணிஞ்சு ஒரு சாமி அவர் சட்டை இல்லாம நிக்கிறாரு அப்படின்னா மத்தவங்க பார்க்கும்போது, பொதுவா ஒரு இந்து வழிபாட்டு தலங்கள்ல பாத்தீங்க அப்படின்னா தேகத்துல சட்டை போட மாட்டாரு, அது வேற விஷயம். ஆனா அந்த சட்டை போடாத உடல்ல நீங்க அந்த கட்ஸ் எல்லாம் எடுத்து காட்டி அந்த ரீல்ஸ் பண்ணி நடிக்கிறதெல்லாம் கொஞ்சம் டூ மச்சா இருக்குங்கிறது மட்டும்தான் என்னுடைய கருத்து. ஸோ நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, கடவுளினுடைய பேரை சொல்லி நீங்க செய்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் கடவுளை தான் பாதிக்கும். அதே மாதிரி அதை ஆதரிக்கக்கூடிய ஒரு சிலரையும் பாதிக்கும். அதனால கெஞ்சி கேட்டுக்கிறோம், இது போன்ற தேவையில்லாத செயல்களை நம்ம செய்ய வேண்டாம். கடவுளை வணங்குவதற்கென்று ஒரு வழிமுறை இருக்கு, ஒரு நெறிமுறை இருக்கு. அதன் வழியில் நடப்போம், அதுதான் நல்லது அப்படிங்கிறத உங்களிடத்தில் தாழ்மையா தெரிவிச்சுட்டு விடைபெற்றுக் கொள்கிறேன். இன்னொரு வீடியோல உங்களை சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து தற்காலிகமாக விடைபெற்றுக் கொள்வது உங்கள் அன்பு நண்பன். நன்றி, வணக்கம்.